Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி ஆடி 18க்கு நான் என்னென்ன பொருள் வாங்கினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறைய கடைகள் இருந்தது. பேரிக்காய் கடை, ஹேர் பேண்டு, பொம்மை கடை இதெல்லாம் இருந்தது. அதில் எனக்கு தேவையானதை வாங்கினேன். ஒரு கட்டில் கடையில் ஹேர் பேண்டெலாம் இருந்தது. பாருங்கள், இது வந்து 4 ஃப்ளவர்ஸ் வந்து 100 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கட்டில் கடையில் வாங்கினேன். 4 பேண்டு 10 ரூபான்ட்டு 30 ரூபாய்க்கு வாங்கினேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
அனைவருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையிலே நாங்கள் குளிச்சுட்டு மேட்டூர் டேமை பார்க்குறதுக்கு போனோம். 16 கண் பாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் உபரி நீர் திறந்து விட்டுருக்காங்க. இன்றைக்கி நீர் வரத்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அந்த பாலத்தின் மேலே பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பைனாப்பிள் ஒரு பைனாப்பிள் 80 ரூபா, 2 சோளக்கருது 30 ரூபா, ஒரு படி நிலக்கடலை 30 ரூபா, கொய்யாப்பழம் அரை கிலோ 40 ரூபா, பேரிக்காய் அரை கிலோ, அரை கிலோவுக்கு மேலே, அதாவது கால் கிலோ கேட்டேன், அது அப்படியே 30 ரூபாய்க்கு எடுத்துக்க சொன்னாங்க. பூ பாருங்கள், இந்த உதிரி பூ தான் 60 ரூபா, இது வந்து 20 ரூபா, குண்டுமல்லி 10 ரூபா. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹேர் பேண்டு, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டாய்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
இது பாருங்கள் துப்பாக்கி. இதில் வந்து துப்பாக்கியும் இருக்குது, வில்லு அம்பும் இருக்குது. இது என்னுடைய பேரனுக்காக வாங்கினேன். 140 ஆச்சு. அதுக்கப்புறம் ஹேர் பேண்டு வாங்கினேன். குட்டி குட்டி ஹேர் பேண்டு தான். இப்போல்லாம் வந்து முடி அடர்த்தி இல்லை அப்படிங்கிறதுனால குட்டி குட்டி ஹேர் பேண்டு 4 10 ரூபா அப்படி சொல்லிட்டு 30 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் சேஃப்டி பின் வாங்கினேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.